இன்றைக்கு ஒரு பயணம், காலத்தை கடந்து செல்லும் ஒரு கதையின் பயணம். புதர்களின் நடுவில் பிறந்தது, பூமியின் மூச்சில் வளர்ந்தது, வானின் எல்லையைத் தொட்டது. இன்று நான் சொல்லப்போவது ஒரு பறவை மட்டுமல்ல, ஒரு வீரன், ஒரு காவலன், ஒரு தர்மத்தின் சின்னமான ஜடாயுவின் கதை. 1. காலத்தின் ஆழத்தில் மறைந்த பறவை. பழைய யுகங்களில் மரங்கள் நிழல் தர, ஆறுகள் மௌனம் பேண, மனிதர்கள் பூமியை சீராக நடந்து சென்ற காலத்தில் ஒரு தனித்துவமான உயிர் வாழ்ந்தது. அவன் உடலில் வயதின் சுமை இருந்தது, இறக்கைகளில் களைப்பு இருந்தது. ஆனால் உள்ளத்தில் மட்டும் அசைக்க முடியாத தீ. அவன் பெயர் ஜடாயு. ஒரு பறவை, ஆனால் ஒரு காவலன். அவன் பிறந்த தருணத்திலிருந்தே இந்த உலகில் அநீதிக்கு இடமில்லை என்று முடிவு செய்திருந்தான். 2. அமைதி நிறைந்த வாழ்க்கை. அவன் தனது வாழ்நாளில் இரண்டு விஷயங்களை மட்டுமே நம்பினான்: தர்மம் மற்றும் நட்பு. ராமனின் தந்தையான தசரதனுடன் இருந்த நட்பு ஜடாயுவின் வாழ்வின் பெருமை. உண்மையை காப்பது, நீதியை காக்கப் போராடுவது அண்டத்தின் சத்தியங்கள் போல அவன் நெஞ்சில் பதிந்திருந்தன. ஆண்டுகள், நூற்றாண்டுகள், யுகங்கள். அவன் வானத்தில் பறந்து உலகின் மாற்றங்களை பார்த்தான். மனிதர்கள் சிரித்ததும் அழுததும், கோவில்கள் எழுந்ததும் விழுந்ததும் அவன் அனைத்தையும் சாட்சியாய் பார்த்தான். 3. கண் கொண்ட உணர்வு, தீயின் தொடக்கம். ஒரு நாள் காற்றின் அமைதியில் ஒரு சிறிய குலுக்கல். அந்த ஒரு மாற்றம் ஜடாயுவின் உள்ளத்தை தூண்டியது. அவனுக்கு நன்கு தெரியும், இயற்கை காரணமின்றி அசைவதில்லை. அந்த அசைவு தொலைவில் எங்கோ நிகழும் ஒரு அதிர்ச்சியின் முன்னொலி. அவன் சற்று செவிமடுக்க, காற்றில் ஒரு குரல், மிக மென்மையானது. ஆனால் அதில் ஒரு பயத்தின் குரல், ஒரு பெண் பாதுகாப்புக்காக அழைக்கும் குரல். அந்த குரல் ராமனின் மனைவி சீதையின் குரல். 4. ஒரு கடமையின் அழைப்பு. அந்த பெயரை கேட்டதும் ஜடாயுவின் வயது மறைந்தது. அவன் களைப்பை மறந்தான். உள்ளுக்குள் வீரத்தின் ஒளி எழுந்தது. நான் தசரதனுக்கு நட்பு கடன்பட்டவன், அவன் மகளை நான் காக்க வேண்டும். அது அவனின் உள்ளார்ந்த சத்தியம். கவனமாக, மெதுவாக, ஆனால் உறுதியுடன் அவன் அந்த குரலை நோக்கி செல்லத் தொடங்கினான். ஒவ்வொரு நொடியும் அவனுக்கு ஒரு பொறுப்பு போல் இருந்தது. 5. சீதையின் வலி, ஜடாயுவின் தஸ்மீம். அவன் சீதையின் சக்தியற்ற அழைப்பைச் செவிமடுத்தபோது உலகமே ஒரு நொடிக்கு நிற்கும் அளவிற்கு அவன் உள்ளம் அதிர்ந்தது. ஒரு பெண், அவள் கைப்பிடிக்காமலே இழுக்கப்பட்டுக் கொண்டு செல்கிறாள். அவளது குரலில் நம்பிக்கை இருந்தாலும் அவள் உடலில் பயத்தின் நடுக்கம் இருந்தது. ஜடாயு புரிந்தான், இந்த போரில் வெற்றி என்பது பொருள் அல்ல, இது தர்மத்தின் சோதனை. 6.
ஜடாயுவின் உள்ளே எழுந்த புயல். அவன் மனதில் ஒரு யோசனை மட்டும்: எத்தனை ஆண்டுகள் நான் வாழ்ந்தேன் என்பதில் அர்த்தமில்லை. இந்த ஒரு தருணத்திற்காகவே நான் பிறந்தவன். அவனின் இதயம் மூச்சை விட அதிக வேகத்தில் துடித்தது. உடல் பலவீனமாயிருந்தாலும் உள்ளத்தில் பொங்கி எழும் வீரத்தில் எவ்வித குறையும் இல்லை. அவன் முடிவு செய்தான். இது என் கடைசி சுவாசமாக இருந்தாலும் நான் போராடுவேன். 7. ராவணன், அசுரத்தின் இருள். சீதையை வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்வது ஒரு சாதாரண மனிதன் அல்ல. அகங்காரத்தின் சங்கிலியில் கட்டுண்டிருந்த ராவணன். அவன் மனதில் இருந்தது வெறும் ஆசை அல்ல. அரசு, பெருமை, புகழ் ஆகியவற்றின் மாயை. அவன் எடுத்துச் செல்லும் ஒவ்வொரு அடியும் அநீதியின் திசையில். 8. இருவரின் சந்திப்பு, யுகங்களின் மோதல். ஜடாயு ராவணனை எதிர்கொண்டபோது இது ஒரு சாதாரண சந்திப்பு அல்ல. இது யுகங்களின் மோதல், நீதியும் அநீதியும் தகரும் தருணம். ராவணன் வலிமையானவன், ஜடாயு வயதானவன். ஆனால் ராவணனின் வலிமை உடலில் இருந்தது. ஜடாயுவின் வலிமை உள்ளத்தில் இருந்தது. 9. ஜடாயுவின் போராட்டம், ஒரு உயிரின் கடைசி வாக்கு. அவன் போராடும்போது அவன் நினைத்திருந்தது ஒரு விஷயம் மட்டும். இந்த பெண்ணை நான் காப்பாற்ற வேண்டும். ராமன் சீதையின் வாசனையையே பின்தொடரக்கூடாது. அவள் இருக்கும் இடத்தை நான் சொல்லிச் செல்வேன். ஒவ்வொரு அசைவும் அவனுக்கு ஒரு வலி. ஒவ்வொரு தாக்குதலும் அவனுக்கு உயிரை எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு கடினம். ஆனால் ஒருமுறையும் அவன் மனம் தளரவில்லை. 10. ராவணனின் கோபம், வீரனின் தனிமை. ராவணன் முதலில் ஜடாயுவை ஒரு வயோதிக பறவையாகவே பார்த்தான். ஆனால் சில நொடிகளில் அவன் புரிந்தான். இவன் சாதாரணமல்ல. கோபம் அவனை ஆட்கொண்டது. அவன் தனது கொடிய சக்தியை முழுவதும் வெளிப்படுத்தினான். ஜடாயுவின் உடலைத்தான் தாக்கினான், அவனின் உள்ளத்தை தளைக்க முடியாமல். 11. அந்த இறுதி அடி. ஒரு நேரத்தில் ராவணனின் அகங்காரம் கொதித்தது. அவன் ஒரு கடுமையான அசைவில் ஜடாயுவின் இறக்கைகளை வெட்டினான். அந்த வலி ஒரு உயிரையும் சிதைக்க முடியும். ஆனால் ஜடாயுவின் உள்ளத்திலிருந்து ஒரே எண்ணம் மட்டும் எழுந்தது. நான் விழுந்தாலும் என் தர்மம் விழக்கூடாது. 12. ஜடாயுவின் விழுதல், ஆனால் மனம் உயரத்தில். அவன் மெல்ல கீழே விழும்போது அவன் நினைவில் பறந்தது ராமன், தசரதன், தர்மம், வாக்கு, பெருமை. உடல் தரையில் விழுந்தது. ஆனால் அவன் ஆன்மா அதிக உயரத்தில் பறந்து கொண்டே இருந்தது. 13. ராமன் வரும் தருணம். சில நேரங்களில் வீரர்களை தேடும் பாதை தாமதமாகும். ஆனால் ராமன் வந்தான். அவன் ஜடாயுவின் அருகில் நின்றபோது அவன் கண்களில் ஒரு ஏக்கமும் ஒரு வலியும் இருந்தது. ஒரு நண்பர், ஒரு காவலன் தன் உயிரை தர்மத்துக்காக அர்ப்பணித்திருந்தான். 14வது. ஜடாயுவின் கடைசி அருள்வாக்கு. அவன் மூச்சு மெலிதாக இருந்தது. ஆனால் அவன் சிந்தனை கூர்மையாக இருந்தது.
நான் போராடினேன். சீதையை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் அவள் எந்த திசையில் சென்றாள் என்பதைச் சொல்கிறேன். அது அவனின் கடைசி பரிசு. தர்மத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட கடைசி சொல். 15. ராமனின் கண்ணீர், வீரனுக்கான மரியாதை. ராமனின் மனம் உடைந்தது. ஆனால் அவன் புரிந்தான், இவன் இறந்தவன் அல்ல, இவன் அளந்தளவில்லாத வீரத்தின் உருவம். ராமன் அவனை ஒரு பறவையாக அல்ல, ஒரு தந்தையாக பார்த்தான். 16. வீரனை அனுப்பும் புனித தருணம். ராமன் அவனுக்கான இறுதி சடங்குகளைச் செய்தான். அந்த பணியை அவன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவன் செய்தான். ஏனெனில் வீரனை அப்படித்தான் அனுப்ப வேண்டும். ஜடாயுவின் ஆன்மா அந்த நொடியே அசுரரால் தொட முடியாத உயரத்திற்கு சென்றது. 17. ஜடாயுவின் கதை ஒரே ஒரு போதனை. இந்த கதையின் முடிவு சோகமல்ல, இது ஒரு தீபம். வயது எதை கற்றுக் கொடுத்தாலும் உள்ளத்தின் வீரத்தை தடுக்க முடியாது. 18. முடிவில் ஒரு மெதுவான உணர்வு. இந்த உலகில் எப்பொழுதும் ஒரு ஜடாயு இருப்பான். அவன் பெயர் வேறு, உயிர் வேறு, காலம் வேறு. ஆனால் செயல் மட்டும் அதே. தர்மத்திற்காக ஒருவர் உயிர்.